வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்த வேர் மூலம் செலுத்தும் மருந்து கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. வேளாண் துறை அதிகாரிகள் தகவல் வெளியிட்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் தென்னை மரங்களை தாக்கியுள்ள வெள்ளை ஈ தாக்குதல் காரணமாக விவசாயிகள் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நோயினை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என தென்னை விவசாயிகள் தமிழக அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் தென்னை மரங்களை தாக்கியுள்ள இந்த நோயை கட்டுப்படுத்த தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், வேளாண் விஞ்ஞானிகள், தென்னை வளர்ச்சி வாரியம், பூச்சியியல் துறை சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றது. பொள்ளாச்சி அருகே உள்ள சிஞ்சுவாடி கிராமத்தில் உள்ள தோட்டங்களில் தமிழ்நாடு வேளாண் துறை அதிகாரிகள் வெள்ளை ஈ குறித்த விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. இதில் வேளாண் விஞ்ஞானிகள், பயிர் பாதுகாப்பு, பூச்சியியல் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். அப்போது மஞ்சள் ஓட்டு பொறிக்கப்படுவது, விளக்கு பொறி வைப்பது, இறை விழுங்கி பூச்சிகளை பரவ விடுவது, தென்னை மரங்களின் மேல் பகுதியில் வேளாண் பரிந்துரைத்த மருந்துகளை தெளிப்பது போன்ற செயல் விளக்கங்கள் விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டது. வெள்ளை ஈ தாக்குதலை கட்டுப்படுத்த தொடர்ந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுவரை பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை மட்டுமே உபயோகிக்கப்படுத்த முடியும். இதுவரை இந்த நோயை கட்டுப்படுத்த மத்திய அரசால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் இல்லை. ஒருங்கிணைந்த இயற்கை வழியிலான முறைகளை மட்டுமே பின்பற்ற முடியும். கேரளாவில் பாதிப்புகள் குறைவாக இருப்பதற்கு அங்குள்ள சீதோசன நிலை வேறு. மேலும் கேரளாவில் பூச்சிக்கொல்லி மருந்துகள் உபயோகப்படுத்துபவர்களின் சதவீதம் குறைவு. இது ஒரு முக்கிய காரணமாக உள்ளது. இயற்கையாக எதிரிகளை பயன்படுத்துவதன் மூலம் வெள்ளை ஈக்கள் எண்ணிக்கை குறையும். ஊடுபயிர்கள் மூலம் தென்னை மரங்களிலிருந்து வெள்ளை ஈக்களை அழிக்கின்ற ஒட்டுண்ணிகளை பார்க்க முடிகிறது. இயற்கையாகவே உற்பத்தி செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பூச்சிக்கொல்லி மருந்து உபயோகப்படுத்தும் பட்சத்தில் இதுவும் ஒரு பூச்சிதான். அதனுடன் சேர்ந்து இயற்கையாக உற்பத்தியாகும் பூச்சிகள் இறந்துவிட்டால் இந்நோயை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போய்விடும். ஊடுபயிர் மேற்கொள்வதுதான் மூலமாக வெள்ளை ஈக்கள் எண்ணிக்கையை குறைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. முழுமையாக நோயை கட்டுப்படுத்த பூச்சியியல் துறையில் ஆராய்ச்சி நடைபெற்று வருகிறது. வெள்ளை பூச்சிகளை அழிக்கக்கூடிய அசடிராக்டின் என்ற வெப்பம் பொருள் மூலம் மருந்து கண்டுபிடிக்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. வேர் மூலமாக மருந்து செலுத்தி தென்னை மரத்தின் உச்சிக்கு சென்று பூச்சியை கட்டுப்படுத்தும் வகையில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. முடிவுகள் வந்தவுடன் விரைவில் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இருக்கிறது.
சார், சீதோஷ நிலையும் இதுக்கு முக்கியமான காரணம்.
இருந்தாலும் கூட
கேரளாவில் உள்ள சீதோஷ நிலை வேறு, இங்கே உள்ள சீதோஷ நிலை வேறு. அதனால் அங்கே அது ஒரு காரணமாக இருக்குது. அது போக அங்கே வந்து பூச்சி மருந்துகளை உபயோகப்படுத்துறதுடைய சதவீதம் குறைவு நம்மளுடைய தமிழக கூட கம்பேர் பண்ணும்போது அது ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம இயற்கை எதிரியை நம்ம பரிந்துரைக்கிறோம். இயற்கை எதிரியுடைய எண்ணிக்கை பூச்சிக்கொல்லி உபயோகப்படுத்தும் போது குறையும். ஸோ இது போக நம்ம என்ன வேற என்ன சொல்லணும்னா ஊடுபயிர்கள். இப்போ நம்மளே இங்கே பார்த்தோம், தென்னை மரத்துலேருந்து இங்கே வயலில் இருக்கக்கூடிய தென்னை மரத்துலேருந்தே இதற்கான ஒட்டுண்ணியை நம்ம கலெக்ட் பண்ணினோம். அப்போ நம்ம இதுலேருந்து என்ன தெரியுது, நம்ம அதிகமாக இந்த நம்ம வயல்லையே இயற்கையாகவே உற்பத்தி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பூச்சி மருந்து உபயோகப்படுத்துகிற சமயத்தில் இந்த இயற்கை இதுலேயும் ஒரு பூச்சி தான், இந்த பூச்சியும் சேர்ந்து அந்த பூச்சிக்கொல்லியால் செத்துருச்சுன்னு சொன்னால் இயற்கையாக கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் குறையுது நமக்கு. அதனால நம்ம ஊடுபயிர் பண்ணுறது மூலமாக இதோடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போக நம்மளுடைய பூச்சிகள் துறையில் இன்னொரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அசடிராக்டின் அப்படிங்கிற ஒரு வேப்பம் பொருள்லேருந்து தயாரித்த ஒரு மெதுவாக ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு மருந்தை வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்.
அது ஆல்கலாய்டு.
அதை வந்து வேர் மூலமாக செலுத்தினோம்னா இது எப்படி நடந்து நம்ம மேலே போய் இந்த பூச்சியை கட்டுப்படுத்துதுங்கிற ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதோட முடிவுகள் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
தொடர்ந்து இது போன்ற ஆராய்ச்சிகள் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இதுவரை எதுவும் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் இந்த வெள்ளைக்கு இல்லை. ஏனால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை மட்டுமே நாம் உபயோகப்படுத்த முடியும். மத்திய அரசால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகள் இதுவரை எதுவும் இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்திலே நாம் இது போன்ற ஒருங்கிணைந்த இயற்கை வழியிலான முறைகளை மட்டுமே நாம் கையாள முடியும். ஏனென்றால் வேறு வழியாக நீங்கள் கொடுக்கும் எந்த மருந்துமே அது இளநீரில் சென்று தேங்காயில் சென்று படியும். அது நம்முடைய உடலுக்கு உகந்ததல்ல. ஆக பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை மட்டுமே நாம் பயன்படுத்த முடியும்.